இது உண்டியல், உண்டியல் இந்த டைப்பில் உண்டியல் இருக்குது. இது இப்போ நாய் உண்டியல்.
இது உண்டியலுங்களாண்ணா?
ஆ, இது உண்டியல்.
இது பொம்மைன்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை உண்டியல் தான் பணம் போடுறது.
ஆஹா,
இது குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்கன்றதுனால இந்த சைஸில் செஞ்சு வாங்கிட்டு வர்றது.
ஆ,
மீன் சட்டி, மீன் சட்டி இது இந்த அகலமாக இருக்க மீன் சட்டி.
மீன் சட்டி.
ஏன்னா அகலமாக இருந்தால் தான் எடுக்கும்போது மீன் உடையாது. இது கொத்து சட்டி, கீரை பருப்பு கடையிறதுக்கு கொத்து சட்டி.
ஓ, கொத்து சட்டி தான். கொத்து சட்டிங்களா?
ஆமாம், கொத்து கொத்தாக இருக்கு சார்.
உள்ள எல்லாம் கொத்து கொத்தா கொத்து போட்டுருக்காங்க.
நம்ம கருங்கல்லில் கொத்து போட்டிருக்கோம்.
ஆமா.
எதுக்காகனா சீக்கிரமாக மையறதுக்காக. நார்த்துலாம் போயிட்டீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் இந்த மட்கா டீங்கிறது ஃபேமஸ். அங்கெல்லாம் சில்வர் கப்போ இல்லை பிளாஸ்டிக் கப்போ அங்கெல்லாம் எதுவும் கிடைக்காது. யூபி, பீகார், ராஜஸ்தான், குஜராத்லாம் போனீங்க, கல்கட்டாலாம் போனீங்கன்னா அங்கே டீயே இந்த ம மண் கப்பில் தான் தராங்க. இது எல்லா நாளும் இருக்குது. எந்த நிமிஷம் கால் பண்ணாலும் நைட் ரெண்டு மணிக்கு வேணும்னா கூட கதவை திறந்து எடுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். வாங்க, ஆதரவு கொடுங்க. எல்லாம் குழந்தைங்க ஆர்வத்தோடு வாங்கிட்டு போகிறாங்க. இதில் சமைக்கும் போது அவங்களுக்கு இயற்கையான ஒரு கீழே விழுந்தால் உடஞ்சிரும் அப்படிங்கிற மனப்பக்குவம் வரும். குழந்தைங்களுக்கு கோபம் வராது. இதில் சமைக்கும் போது மெயினாக மென்டலாக அவங்க வந்து இதில் வந்து செட் ஆகிடுவாங்க. இதில் இந்த வயசு சின்ன வயசுலேருந்தே மண்பானையில் சமைக்கணும்னு அவங்களுக்கு ஆர்வம் வந்துச்சுன்னா வரும் சந்ததி வந்து மண்பானையில் சமைக்கணுங்கிறது இயற்கையாகவே அவங்களுக்கு கா மனசில் பதிய ஆரம்பிச்சிடும். இந்த கடைக்கு போங்க, இந்த பாத்திரம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில டாக்டர்ஸ் எங்களையே ரெஃபர் பண்ணி சொல்கிற அளவுக்கு நாங்கள் பாத்திரங்கள் எல்லாம் வகை வகையாக வச்சுருக்கோம். சென்னையில் இருக்க டாக்டர்ஸ்லாம் கூட எங்களுக்கு ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க. அதனால மண்பானை வந்து டோட்டலாக உடம்புக்கு நல்லது. இயற்கை சார்ந்த உணவு வந்து மண்பானை தான். இப்போ எவ்வளோ நாகரிகம் வந்தாலும் அந்த இயற்கை சார்ந்த உணவுக்கு சாப்பிடும்போது தான் அந்த ஆரோக்கியத்தை நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்யம் மண்பாண்ட பொருளகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருக்கு. ஸோ அதுக்காகவே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மண்பாண்டத்தில் செய்யப்பட்ட எல்லா விதமான பொருளும் இருக்குங்க. சப்போஸ் இங்கே இல்லைனாலுமே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து மற்ற இடத்துல இருந்து வாங்கி கூட உங்களுக்கு தருவாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட எல்லா ஐட்டமுமே வச்சிருக்காங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஸ்தம்பட்டி போகிற வழியில் வின்சென்ட்டுங்கிற பஸ் ஸ்டாப்ல தாங்க இந்த ஷாப் இருக்கு. ஸோ நண்பர்களே, நம்ம ரொம்ப பேசாமல் டேரக்டாக இந்த ஷாப் ஓனர்கிட்டே வந்து எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா நம்ம பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். நான் வின்சென்ட்டில் வின்சென்ட் பஸ் ஸ்டாப்பில் மண்பானை கடை வச்சுருக்கேன். கடந்த முப்பது வருடமாக இதுதான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். மண்பானையை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லலான்னு பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். வாங்க நம்ம கடைக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ மண்பானையை பற்றி பார்க்க போகிறோம். மண்பானையில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இயற்கையான முறையில் சமைக்கிறதுனால சத்து அப்படியே இருக்கும், இயற்கையான சத்து கிடைக்கும். மற்ற பாத உலோகங்களை சமைக்கும் பொழுது அந்த ஆயில் எல்லாம் வெளியே போகாது. மண்பானையில் சமைக்கும்போது ஆயில் சப்ஸ்டன்ஸ்லாம் சட்டி இழுத்துக்கும், நம்ம உடம்புக்கு எந்த ஆயிலுமே வராது. அதுதான் மெயின் ரீசன். அந்த காலத்தில் பெரியவங்களாம் நூறு வருஷம் இருந்ததுக்கு மெயின் காரணம் என்னென்னா உடம்புல வந்து கொழுப்பு சத்து சேராமல் இருந்தது தான். ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணம் உடம்புல கொழுப்பு சத்து சேராமல் இயற்கையாக இருந்தது தான். அதேமாதிரி எந்த காய்கறி வேக வச்சாலும் அந்த தன்மை மாறாது, கலர் மாறாது, அந்த இயற்கையான சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். அந்த உலோகங்களை செய்யும்போது அது எல்லாமே மாறுபட்டு அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி போனதுனால தான் சத்து குறைபாடு வர்றது. அதேமாரி சமைச்சு சாப்பிடும் பொழுது மெயின் என்னன்னா, மற்ற உலோகங்களை சமைக்கும் பொழுது அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே எதுலேயும் சாப்பிட முடியாது. அதுலேருந்து ஒரு நீர், இப்போ குக்கர்லலாம் குக்கர் வேக வச்சு மூடி திறக்கும் பொழுது அது ஆவி வந்து வெளியே போனால் தான் நல்லது. அந்த ஆவி உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுனால தான் அதிகமான இப்போ சுகர் சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு காரணமே இந்த குக்கர் தான். வடித்து சாப்பிடணும் மெயினாக. அது மண்பானையில் வடித்து சாப்பிடும்பொழுது சுவாசிப்பு தன்மை கொண்டது, அதுதான் மெயின். அதனால மண்பானையில் சமைச்சு சாப்பிடும்போது இயற்கையான உணவு உ- உண்டான மெயின் சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ உலோகங்கள் அதிகம் யூஸ் பண்ணுறது போனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது, அதுதான் மெயின் ரீசன். அதனால திரும்பவும் நம்ம வந்து இய- இயற்கையோடு வாழணும் அப்படின்னா மண்பானை சமையல், இயற்கை சார்ந்த உரங்களை சம காய்கறி விளைவிச்சல் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இது. மெயினாக சித்தா ஆயுர்வேத டாக்டர்ஸ்லாம் ரெஃபர் பண்ணுறது மண்பானையில் சமைக்க சொல்லி எங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து ரெஃபர் பண்ணி இந்த கடைக்கு போங்க, இந்த பாத்திரம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில டாக்டர்ஸ் எங்களையே ரெஃபர் பண்ணி சொல்கிற அளவுக்கு நாங்கள் பாத்திரங்கள் எல்லாம் வகை வகையாக வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு பேர் சமைக்கிறாங்க, மூணு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு சின்ன பாத்திரத்துலேருந்து பெரிய பாத்திரம் வரைக்கும் வச்சுருக்கோம். ஒரு சில டாக்டர்ஸ்லாம் வந்து மண்பானையில் சமைங்க, அது இயற்கையான சத்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சென்னையில் இருக்க டாக்டர்ஸ்லாம் கூட எங்களுக்கு ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க. அதனால மண்பானை வந்து டோட்டலாக உணவுக்கு நல்லது. இயற்கை சார்ந்த உணவு வந்து மண்பானை தான். இப்போ எவ்வளோ நாகரிகம் வந்தாலும் அந்த இயற்கை சார்ந்த உணவுக்கு சாப்பிடும்போது தான் அந்த ஆரோக்கியத்தை நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். குறி குழந்தைங்க விசில் ஊதுறதுக்கு இது ஏன் இது குழந்தைங்களுக்கு ஈர்ப்புனா, இதை ஊதும்போது சவுண்டு வரும், கிளி கத்துற மாதிரியே சவுண்டு வரும். இன்னும் இன்னொரு பயன் என்னன்னா, நம்ம சுவாச குழாய் வந்து விரிவடையும். குழந்தைங்களுக்கு ஊதும்பொழுது சுவாச குழாய் வந்து இழுத்து ஊத்துறதுனால சுவாச குழாய் விரிவடையும். அந்த சவுண்டு வர்றதுனால குழந்தைங்க ஆர்வத்தோட ஊதி ஊதி பழகுவாங்க. அப்போ சுவாச குழாய் விரிவடையும். தண்ணி ஊற்றாம ஆர்டினரி சவுண்டு வரும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா குருவி சத்த சவுண்டே வரும். சவுண்ட் ரெண்டு சவுண்ட். இது பயிற்சி தான். அப்படின்னு ஊதுனா சுவாச குழாய் விரிவடையும். பலூன் ஊத்துற பயிற்சி மாதிரி தான். பலூன் ஊதுனா விரியுது இல்லை, அது சுவாச குழாய் விரியும்.
நம்ம இது மாதிரி வாங்கி கொடுத்தா அவங்களும் ஜாலியாக விளையாடுவாங்க.
வாங்கி கொடுத்தா ஆர்வத்தோடு செய்வாங்க. பலூனும் இதுவும் ஒன்றே தான். இது சவுண்டு வரும், அந்த பலூன் வந்து விரியும், பெருசாக போகும், அவ்வளோதான். இது குழந்தைங்களுக்கு பிடிச்சமானது.
இப்போ இது போக நம்ம கிட்ட இன்னும் நிறைய மாடல் இருக்கு.
இன்னும் நிறையா இருக்குங்க. எங்கள் குடோனுக்கு வந்தால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெரிவித்து தருவோம், இல்லைனாலும் வாங்கி தருவோம். டோர் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம்.
நம்ம கடையில வந்து என்னென்ன வகையான மண் பாத்திரங்கள்லாம் வச்சிருக்கோம்னா,
நான் பிறந்த குழந்தைக்கு சங்கடையிலிருந்து பெரியவங்க சாப்பிட்ற சாப்பிட்ற தட்டில் வரைக்கும் எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன பொருள் வந்து பிறந்த குழந்தைக்கு சங்கடை, அடுத்து வர்றது விளையாட்டு, மூணு வயசுல நாலு வயசுல குழந்தைங்களுக்கு விளையாடுற விளையாட்டு ஜாமான், அப்புறம் பெரியவங்க சமைக்கிறதுக்கு புது வீடு போனால் புது வீடு பால் காய்ச்சறதுக்கு அடுப்புல இருந்து பால் பாத்திரத்துலேருந்து எல்லாமே என்னென்ன உலோகங்களை கிடைக்குமோ அது அத்தனையும் மண்பானையில் கிடைக்கும்.
ஒரு உதாரணத்துக்கு ரட்டடுப்பு, புது வீட்டுக்கு ப புதுமனை புகுவிழாவுக்கு ரட்டடுப்பு கேட்பாங்க, அதுக்கு இருக்குது. சும்மா நம்ம சமைக்கிறதுக்கு ஒத்த அடுப்பு, ரெண்டு அடுப்பு தனியாக கேட்பாங்க, அதுக்கும் ஒரு ரட்ட அடுப்பு இருக்குது. ஒவ்வொன்று அடுப்புல இருந்து, அடுப்பு தான் மெயினு, அதுலேருந்து பாத்திரங்கள் எல்லாமே வரிசையாக சாப்பாடு செய்ய, குழம்பு செய்ய, பொரியல் செய்ய, வறுவல் செய்ய, மீன் குழம்பு சட்டி எல்லாமே இருக்குது. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சைஸ் வாரியாக இருக்குது. நூறு கிராம்லேருந்து நீங்கள் ரெண்டு கிலோ வரைக்கும் சமைக்கிற அளவுக்கு இருக்குது.
ஆஹா.
அதேமாதிரி ஹோட்டலில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு மண்பானை சமையல்ன்றது. இப்போ தாபா பைபாஸ்லலாம் போனீங்க அப்படின்னா எல்லாமே மண்பானை சமையல் தான் இப்போ ஃபேமஸ்.
ஆமாம், தாபாலலாம் நிறையா தான்.
அவங்களுக்கு வந்து மினிமம் ரெண்டு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் சமைக்கிறது. இப்போ
ஓகேண்ணா, இப்போ நம்ம கடையில் வந்து சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் இருக்கு. இது போக வந்து ஒரு சிலர் வந்து நான் கோயிலுக்கு வந்து
ஆ கோயிலுக்கு நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் செய்யறதுக்கு அக்னி சட்டி, ஒரு வயசு குழந்தை நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு பூகரகம், சின்னதுலேருந்து பெருசு பெரியவங்க இருபது வயசு முப்பது வயசு எடுக்கிறவங்க பூகரகம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அதே சைஸ் அதே மாதிரி அக்னிகரகமும் இருக்குது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுக்கிற அக்னிகரமும் இருக்குது.
ஆஹா.
நீர்கரகம் இருக்குது, தண்ணி கரகம்னு சொல்லி அது ஒரு வேண்டுதல். அதே மாதிரி குழந்தைங்கள உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வேண்டுகிறது, குழந்தைய ப பையனுக்கோ பொண்ணுக்கோ வேண்டுதல் வைப்பாங்க. அதுக்கு குழந்தைங்க வேண்டுதல் வைக்கிறதுக்கு பொம்மை பொம்மை கரகம் நம்மகிட்ட கிடைக்கும், பொம்மை கரகமும் இருக்குது.
பொம்மைங்கள்லாம். ஓ, அப்போ பொம்மை நம்மக்கிட்ட கிடைக்கும். ஆஹா. ஆ
அதுக்கடுத்து இந்த வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு மாடு, ஆடு ஆடு இந்த மாதிரி நம்ம வீட்டு செல்ல பிராணிங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்க கோயிலில் வேண்டியிருப்பாங்க.
ஆ
ஐயனாரப்பனுக்கு முனியப்பனுக்குலாம் வேண்டுவாங்க. அவங்க வேண்டுதல் செலுத்துறதுக்காக நாய் உருவு கேட்பாங்க. மாடு பசு மாடுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு வேண்டியிருப்பாங்க, பசு உருவு கேட்பாங்க.
ஓ, அப்போ எல்லா வகையான.
ஆமாம், எல்லா வகையான உருவங்களும் இருக்குது. கோயில் சம்மந்தப்பட்டது வேண்டுதலுக்கு கரகத்துலேருந்து உருவு எல்லாமே இருக்குது.
ஆஹா.
நாய் உருவு இருக்குது, பசு உருவு இருக்குது,
ஓ, அப்போ வந்து சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம கடையில் வந்து மண்பாண்டத்தில் என்னென்னலாம் கிடைக்குமோ எல்லாமே நம்ம கடையில் கிடைக்குன்றீங்க.
ஆடு இருக்குது. ம் நம்ம கடையில் இருக்குது இருக்குது தேவைக்கேற்ப எல்லாமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
வாங்க ஒவ்வொன்றும் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மட்கா டீங்கிறது ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்கு. டீயில் பாலில் இருக்க கொழுப்பு சத்து கூட இந்த மட்கா டீயில் குடிக்கும்போது அந்த கொழுப்பு வராது. அந்த பாலில் இருக்க அந்த கொழுப்பு இந்த டம்ளர் உறிஞ்சிக்கும். நமக்கு அந்த உண்மையான சத்து என்னவோ அதுதான். அது வரட்டி, அந்த காலத்தில் வரட்டி வரட்டி கேரளா பக்கம் இன்னமும் அவங்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது காரணம் என்னன்னா, அந்த மண் கப்பில் அவங்க அதிகமாக குடிச்சு பழகுறாங்க. இன்னும் நார்த்தெல்லாம் போயிட்டீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் அந்த மட்கா டீங்கிறது ஃபேமஸ். அங்கெல்லாம் சில்வர் கப்போ இல்லை பிளாஸ்டிக் கப்போ அங்கெல்லாம் எதுவும் கிடைக்காது. இன்னமும் யூபி, பீகார், ராஜஸ்தான், குஜராத்லாம் போனீங்க, கல்கட்டாலாம் போனீங்கன்னா அங்கே டீயே இந்த ம மண் கப்பில் தான் தராங்க. அது காரணம் என்னென்னா, காலையில் இயற்கையாக அந்த டீ குடிக்கும் பொழுது அந்த கொழுப்பு சம்மந்தம் இல்லாமல் ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிது. அதுதான் இதில் இருக்கிறது. இந்த மட்கா டீ இந்த ரெண்டு சைஸில் இருக்குது அவைலபிள். இது வந்து எண்பது எம்எல், இது வந்து நூற்றி இருபது எம்எல்.
என்னண்ணா கையில் ஃபுல்லாக எல்லாமே சின்ன சின்னதாக எல்லா பாத்திரமும் செஞ்சு வச்சுருக்கீங்க?
ஆ இது குழந்தைங்க விளையாடுற ஜாமானங்க. இப்போ இந்த சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு மண்பானையை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு இது பயன்பாடு என்ன, மண்பானையில் ஏன் சமைக்க சொல்கிறோம் அப்படிங்கிற அவேர்னஸ் காமிக்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்சமான எல்லா வகையான ஜாமானமும் வீட்டில் அம்மா என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் மண்பானையில் சமைக்கிறதுக்கு குழந்தைங்களை ஆர்வத்தோடு விளையாடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆஹா. ஆ ஆஹா.
இது செஞ்சு கொண்டு வந்திருக்கு. இதை வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்க இந்த வயசுலேயே மண்பானையை பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஓ சூப்பர்ண்ணா. ஓ இது நம்ம விளையாடும் போது வந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம் நம்ம.
கற்றுக்கலாம், கண்டிப்பாக கற்றுக்கலாம். இதில் இது வந்து குழந்தைங்க விளையாடும் போது கீழே விழுந்தா உடஞ்சிரும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இந்த வயசு சின்ன வயசுலேயே வந்துடும். கீழே போ பொருளோட பாதுகாப்பும் இதுலேயே இந்த வயசுலேருந்து ஆரம்பிச்சுக்குவாங்க.
ஓ பொறுமையை கற்றுப்பாங்க. ஆஹா.
மண்பானையில் எதிர்காலத்தில் இது கீழே விழுந்துடும் அப்படிங்கிறது அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆச்சுன்னா ஆரம்பத்துலேருந்து அந்த பொறுமையை கையாளுவாங்க. கோவ இது கோவத்தெல்லாம் போட மாட்டாங்க, கோவத்துக்கு இதுக்கு வர மாட்டாங்க.
இப்போ நம்ம இதில் விளையாடுறது மூலியமா எல்லாத்துலேயுமே பொறுமையை நம்ம கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம் கண்டிப்பாக பொறுமை. மண்பானையை வர வரைக்கும் இப்போ நானே இப்போ முப்பது வருஷமாக கடை வச்சுருக்கேன்னா ஒரு பொருள் உடஞ்சி எனக்கு நஷ்டம் வரும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கோம்.
நஷ்டம்.
அதனால நம்ம கோவம் வர்றது, ஆமாம், இந்த பக்குவம் எல்லாத்துக்கும் வந்துடும்.
இந்த பொறுமை அவங்க எல்லாத்துக்குமே வந்துடும். சூப்பர்.
பொறுமையாக பொறுமையாக இருக்கிறது கற்றுக்கலாம். மெயின் பேசிக்காக டென்ஷன் ஆக மாட்டாங்க. இதில் பொறுமையாக கற்றுக் கொடுத்துடலாம்.
குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல பொறுமையை கற்றுக் கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இப்போ அடுத்து நம்ம வேற என்னென்ன பார்க்கலாம்?
அடுத்து நம்ம சமைக்கிற பாத்திரங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இது அரை கிலோ சமைக்கிற சின்ன சட்டி.
இது எதுக்கான பாத்திரம்ண்ணா?
இது சாப்பாடு செய்கிற சட்டி, சாப்பாடு சட்டி.
சாப்பாடு சட்டி. ஆ
இது அரை கிலோ அளவுக்கு சமைக்கிற சட்டி.
ஆ.
இது சாப்பாடு செய்கிற சட்டி. இதுலேயே இந்த புடம் இல்லாமல் இருக்கிறது, உருண்டையாக இருக்கிறது குழம்பு சட்டி. இது குழம்பு சட்டி, இது குழம்பு சட்டி.
இது குழம்பு சட்டி. உருளையா இருக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் அதுதான்.
ஆமாம், இது புடம் இருக்கிறது, புடம் இல்லாமல் இருக்கிறது.
அது ஆ
இந்த இது புடம் இல்லாமல் இருக்குன்னா சா சாம்பார் இதுலேயே வச்சோம், பருப்பு இதில் ஈஸியாக மைய மத்து போட்டு கடையும்,
ஆஹா. ஓ இதில் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம்.
ஆ கடைஞ்சிக்கலாம். இது சா குழம்பு சட்டி. இது
ஆஹா. ஓ அது வந்து தேக்ஸா மாதிரி இருக்கு, இது வந்து வளையமா இருக்கு.
ஆமாம், வளைவாக இருக்கும். இதுலேயே காய் வணக்கிறதுக்கு அகலமான பொரியல் செய்ய இது இந்த மாதிரி பாத்திரங்கள். இது சைஸ் வாரியாக இருக்குது.
ஓ ஓகே, நல்லா அகலமா இருக்கு.
ஆமாம், அகலமாக காய் நல்லா வணக்கி பெரட்டுறதுக்கு, கரண்டியை வச்சு கிளறதுக்கு நல்லா அகலமாக இருக்கும்.
ஆஹா.
இதில் அசைவமும் செய்யலாம், சைவமும் செய்யலாம். நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி இதில் மாற்றிக்கலாம், ரெண்டுமே செய்யலாம்.
ரெண்டுலையுமே செஞ்சுக்கலாம்.
இது தண்ணி பானை,
இது தண்ணி பானைங்களாண்ணா?
தண்ணி பானை. ஆமாம், இது பதினஞ்சு லிட்ரு, இது வந்து பத்து லிட்ரு, பத்து லிட்ரு.
பத்து லிட்டர்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். மண் வந்து நீர் எப்பயுமே நீர்நிலை அதிகமாக இருக்கிற இடத்துல தான், நீரோட நீர்நிலை அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் களிமண் சேரும்.
ஆஹா. ஆ
அந்த களிமண் சேர்றது வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசப்படும். சிகப்பு வரும், வண்டல் மண் வரும், களிமண் கருப்பாக இருக்கும் ஒரு சில களிமண், ஒரு சில களிமண் லைட்டாக செம்மண் கலந்த மண்ணில் வரும்.
ஆ. இப்போ இப்போ ஒரு மண்ணை பார்த்தாலே வந்து அது எந்த ஒரு மண்ணுங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஒவ்வொரு ஆ கண்டுபிடிச்சாலாம். மண்ணோட இது வந்து சத்து வந்து எப்போ ஏரி குளம் இருக்கிற இடத்துல களிமண் நிறையா சத்தானதாக இருக்கும். க களிமண் சின்னதாக கொஞ்சம் நம்ம வீட்டு இப்போ வீடு கடைக்கால இருக்கும்போது லேயராக ஒரு லேயர் வரும், அதெல்லாம் களிமண் இருக்காது, அது கீழே சட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ
ஏரி நீர்நிலை அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் குட்டை நீர்நிலை அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் களிமண் இருக்கும்.
ஆ.
அது அந்த இடத்த தேடி அந்த ஊருங்களை தேடி நாங்கள் பொருள் பாத்திரங்கள் நல்ல தரமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்று மா வாங்கிட்டு வரோங்க.
நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க.
மானாமதுரை இந்த பக்கம், தருமபுரி பக்கம், ஆந்திரா பக்கம் போகிறோம்.
ஆ.
இன்னும் சொல்ல போனால் தஞ்சா தஞ்சாவூர் நிறையா இருக்குது.
ஆஹா.
அப்புறம் குஜராத்லேருந்து வருது, குஜராத்தில் குஜராத்லேருந்து வருது.
ஆ குஜராத்லேருந்து இங்கே வருது.
குஜராத்லேருந்து இந்த டிசைன் ஜாடி இந்த ஜாடியெல்லாம் குஜராத்லேருந்து வருது பானைலாம்.
ஆ. அதான் இப்போ நானும் பார்த்தேன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கு.
ம் ஆமாம்,
இது வந்து குஜராத்லேருந்து வருதுங்களா?
ஆ, குஜராத்திலேருந்து வருது.
இது என்னன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது வந்து இது உயரமாக இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஷேப்பில் செய்வாங்க.
ஆஹா, இது தண்ணி பானைங்களா தான்.
நம்ம கை நான் தண்ணி போனோம், நம்ம கை வண்ணம் தான், எல்லாமே கை வண்ணம் தான், கையிலேயே செய்கிறது தான்.
இது எல்லாமே கையிலே செய்யறது.
எதுவுமே மிஷின்லாம் கிடையாது.
ஓ. ஆஹா.
மிஷினில் செய்கிறது வந்து எப்படி சொல்கிறது, தயார் நாகரிகம் வர வர இந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்லேருந்து செய்கிறது.
ஆ.
இப்போ என்னோட ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக யாரும் இல்லை.
ஆமா.
எல்லாம் படிப்பு சம்மந்தப்பட்டதே போனதுனால இயற்கை சார்ந்த குலத்தொழிலை வந்து நம்ம மறக்க முடியும், மறக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை.
ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சமாக ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்க ஒரு பத்து பர்சன்ட் தான் செய்கிறாங்க.
ஆஹா.
அவங்கெல்லாம் இயற்கையோடு வாழணும் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்ம குலத்தொழில் கற்றுக்கணும். அதுதான் மெயின். குலத்தொழில் மறந்துட்டோம்னா நம்ம இந்த மாதிரி இயற்கையான ஒன்று நமக்கு சத்து, இயற்கையான ஒரு பாத்திரம்லாம் கிடைக்காது.
ஆஹா. என்னதான் நம்ம படிச்சாலுமே நம்ம கொஞ்சமா நம்ம
படித்தாலுமே இயற்கையாக, ஆமாம், குலத்தொழில் நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு அந்தந்த தொழில் உள்ளவங்களும் கற்றுக்கணும். அதுதான் முக்கியம்.
இதோட பயன் என்னன்னா, இப்போ வந்து நம்ம கிட்ட வெயில் காலம், ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஃப்ரிட்ஜில் நம்ம தண்ணி வச்சு அதிலே குடிங்க குடிக்கிறோம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆனால் மண்பானையில் சமைக்கும்போது சுவாசிப்பு தன்மை கொண்டது.
ஆ.
நம்ம தண்ணி இது மண்பானையில் தண்ணி ஊற்றும் பொழுது மேலே வந்து வெள்ளையாக படியும்.
ஆ.
அது வந்து குளோரின், டேங்க்கில் குளோரின் நிற்கும்.
ஆமா. ஆ.
தண்ணி கெடாமல் இருக்கணும், பூச்சி உழுவாமல் இருக்கணுங்கிறதுக்காக மேட்டூர்லேருந்து டேங்க்கில் ஏற்றும் பொழுது குளோரின் கொட்டுவாங்க.
ஆ. ஆமா.
அது மேலே படியும். நமக்கு உள்ள சுத்தமான குடிநீர் கிடைக்கும், உறிஞ்சிக்கும்.
அதெல்லாம் உறிஞ்சுக்கும்.
அந்த குளோரின்லாம் வெளியே தள்ளிடும், அசுத்தமெல்லாம் வெளியே வந்துட்டு சுத்தமான குடிநீர் உள்ளே இருக்கும்.
ஆ. ஆ.
அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதில் மெயினாக கூலிங் சுவாசிப்பு தன்மை கொண்டது.
இது இல்லாம இதுலயுமே கூலிங்கா இருக்குமா? நான் தண்ணி
கூலிங்காக இருக்கிறதுனால தான் கூலிங்காக வெயிலில் போயிட்டு வந்து த பானை தண்ணி குடிச்சிங்கன்னா தொண்டை கட்டாது. இதே ஃப்ரிட்ஜ் தண்ணி எடுத்து குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொண்டை கட்டும்.
இது இயற்கையா இருக்கிறதுனால.
இதுக்கும் இயற்கையாக இருக்கிறதுனால இது வந்து சுவாசிக்கிற தன்மை கொண்டது.
ஆஹா.
அதனால இந்த ஜேம்ஸ் எல்லாமே வெளியே போயிடும். சுத்தமான குடிநீர் மட்டும்தான் இருக்கும். கூலிங் நல்லா இருக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் பானை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா புது தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பானை வந்து கொள்ளளவு இருபது லிட்ரு. இது நீர்மோர் பந்தல் வைக்கிறதுக்கு பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு நிறைய வைக்கலாம், நிறையா வாங்கிட்டு போவாங்க.
ம்.
ஒரு நாற்பது பேர் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்கன்னா நாற்பது பேர்த்துக்கு தண்ணி இதில் ஒரு நேரத்துக்கு ஊற்றி வச்சாங்கன்னா நாற்பது பேரும் குடிக்கலாம். இதே அளவு கம்மியாக வச்சாங்கன்னா நாற்பது பேர்த்துக்கு தண்ணி பத்தாது. அதனால இந்த பெரிய பானை ஃபேக்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, பெரிய பெரிய தொழிற்சாலையில் இருக்கவங்களுக்கு ரெண்டு மூணு பானை வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி இது பெரிய சைஸ் பானை. அதுக்கடுத்து சின்ன பானை, இந்த சைஸு இது பத்து லிட்ரு, இதுலேயே பாஞ்சு லிட்ரு, இது பாஞ்சு லிட்ரு, ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது.
ஆ.
நம்ம தேவைக்கேற்ப நம்ம வாங்கிக்கிறோம். இதே கொஞ்சம் நாகரீகமாக வருதுன்றது இது இது வந்து குஜராத்லேருந்து வாங்கிட்டு வரோம். இது சைஸ் வாரியாக இருக்குது. எட்டாம் நம்பர்லேருந்து பதிமூணாம் நம்பர் வரைக்கும். எட்டாம் நம்பருங்கிறது பத்து லிட்ரு, பத்தாம் நம்பருங்கிறது பதிமூணு லிட்ரு, பதினொன்றுங்கிறது பாஞ்சு லிட்ரு. ஏன் இவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மண்ணோட ஈர்ப்பு, இயற்கை ஈர்ப்பு சக்தி இருக்குது.
நேர்த்தி. ஆ.
இது சீக்கிரமாக கூலிங் ஆகும், கசியாது. இதே மண் பானையில் இந்த பானையில் செய்கிறப்ப மணல் போட்டு கலந்து செய்வாங்க. இது வந்து நிறையா ச மழை தண்ணி சளின்னு சொல்லுவாங்க, வேர்க்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கீழே தண்ணி வேர்க்கும்.
கீழே தண்ணி வரும், அது வேர்க்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஏன் வேர்க்குது அப்படின்னா மணல் போட்டதுனால சுவாசிப்பு தன்மை அதிகம் கொடுக்கறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு கூலிங் ஆகும் இதில்.
ஆ
ஆனால் தண்ணி வெளியே வரும். ஆனால் இதில் மொத்தமாக இருக்கும், மணல் சேர்த்த மாட்டாங்க. இது அந்த அந்த ஊரோட மண் தன்மையே அந்த மாதிரி தான். சுவாசிப்பு நல்லாவும் இருக்கும், கூலிங்கும் நல்லா இருக்கும். இது மீன் சட்டி, மீன் சட்டி இது இந்த அகலமாக இருக்க மீன் சட்டி.
மீன் சட்டி.
ஏன்னா அகலமாக இருந்தால் தான் எடுக்கும்போது மீன் உடையாது.
ஆ நல்லா பெருசாகவே இருக்குண்ணா,
இது இது மீன் சட்டி, வறுவல் சட்டி. எந்த காய் எந்த காய்கறியாக இருந்தாலும் வறுக்கலாம், எந்த அசைவமாக இருந்தாலும் செய்யலாம்.
வறுத்துக்கலாம். ஆ
பெரட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இது மீன் குழம்பு சட்டி. இது ரெண்டு கிலோ சைஸு. இதுலேருந்து அடுத்த சைஸ் ஒவ்வொன்றும் இருக்குது. ரெண்டு கிலோலேருந்து
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
பெரிய சைஸ் இருக்குது. இதுலேயும் பெரிய சைஸ் இருக்குது.
வேணுங்கிற சைஸ் இங்கே வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
வேணுங்கிற சைஸ். ஆமாம், எந்த சைஸ் வேணாலும் அரை கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்கும் சைஸ் இருக்குது.
ஆ
அதேமாரி இதெல்லாம் ஹோட்டல்ஸு, ஹோட்டல்ஸுக்கு எடுப்பாங்க டிஷ்ஷு. இப்போ பிரியாணி கேட்டிங்கன்னா இதில் டிஷ்ஷில் தான் கொண்டு வந்து தருவாங்க நிறைய ஹோட்டல்ஸில்.
ஆ ஆஹா
இந்த இதில் இது வந்து family பேக்குன்னு வந்தால் இதில் வந்து ஒரு கிலோ பிரியாணி பேக்கு. ஒரு family போனால் அஞ்சு பேர் போனாங்கன்னா இதில் பிரியாணி வச்சு தருவாங்க. பிரியாணி வைக்கும்போது பிரியாணியில் ஆயில் நிறையா இருக்குன்னு நம்ம பயப்பட வேணாம்.
இதுக்கலாம்.
ஆயில் எல்லாம் மண்பானை இழுத்துக்கும், நம்ம உடம்புக்கு வராது. சட்டியில் சமைக்கும் பொழுது எண்ணெயை என்னோட எண்ணெயோட தன்மை ஆயில் சட்டி இழுத்துக்கும், சுத்தமாக நம்ம உடம்புக்கு ஆயில் வராது. அதனால இந்த மாதிரி டிஷ்ஷு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இது இது ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ எல்லா சைஸ்லையும் இந்த டிஷ் இருக்குது.
ஆஹா சரிண்ணா. இப்போ வந்து இதெல்லாம் சின்ன சின்னதாக பானைங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னதுண்ணா?
அந்த இது சா சாப்பாட்டு பானை முன்னே பார்த்தேன். இது வந்து தேக்ஸா.
தேக்ஸா.
இது கொத்து சட்டி, கீரை பருப்பு கடையிறதுக்கு கொத்து சட்டி.
ஓ, கொத்து சட்டி தான். கொத்து சட்டிங்களா?
ஆமாம், கொத்து கொத்தா இருக்கு.
உள்ள எல்லாம் கொத்து கொத்தா கொத்து போட்டுருக்காங்க.
நம்ம கருங்கல்லில் கொத்து போட்டிருக்கோம்.
ஆமா.
எதுக்காகனா சீக்கிரமாக மையறதுக்காக. அதனால கீழே கொத்து சட்டி போட்டிருக்கு.
ஓ, இப்போ நம்ம அந்த பருப்பெல்லாம் கடையும் போது நல்லா.
கடையும் வந்து ஈஸியாக மையம் அப்படிங்கிறதுக்காக இது கொத்து போட்டிருக்கு.
ஆஹா
இது கொத்து சட்டி. இதில் சைஸ் வாரியாக இருக்குது. இது அரை கிலோ கடை, இது கால் கிலோக்கு மேலே கடையலாம். இதுலேயே சின்னதும் இருக்குது. ஒவ்வொரு ரக ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. சின்னது பெருசுன்னு இருக்குது.
ஆஹா ஓ, எல்லா சைஸ்லும் நம்ம எடுத்துக்கலாம் வேணுங்கிற மாதிரி.
எல்லா சைஸ்லையும் எடுத்துக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கலாம்.
இதுனா இது என்ன பொங்கல் பானையா?
ஆமாம், இது பொங்கப்பானை. இது சி தை மாதம் பொங்கப்பானை வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு கிலோ சட்டி. இதுலேயே அஞ்சு கிலோ வரைக்கும்.
ஆ
இது இப்போ குழந்தைங்கள்லாம் இப்போ விரும்பி இப்போ வாச பொங்கல் வைக்கிறோம், சூரிய பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா இதில் நாங்கள் பெயிண்ட் அடித்து அழகாக வண்ணம் தீட்டி அதான் வருவோம். அது ஒவ்வொரு சீசன்லேயும் இந்த மாதிரி. இது கோயில் கரகம். இதே மாதிரி பொங்கப்பானை பாயிண்ட் தருவோம்.
இங்க வந்து சிகப்பு சட்டிலாம் பார்த்தோம். இதெல்லாம் கருப்பு சட்டி நிறைய இருக்கு. இதெல்லாம் என்னதுன்னா
இல்லை, கருஞ்சோள சட்டி. கருஞ்சோள சட்டினா சீசனிங் பண்ணது. இது க சீசனிங் பண்ணது போனோடனே கழுவிட்டு சமைக்கலாம்.
சீசனிங்.
அதுதான் கருஞ்ச கருஞ்சோள சட்டியோட ஒரு நன்மை. இது ஒவ்வொருத்த இதை வந்து சிகப்பு சட்டியை வந்து நம்ம பதப்படுத்தணும். வடிகஞ்சி ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வடிகஞ்சி ஊற்றி வச்சு அதுக்கப்புறமா எண்ணெய் விளக்கெண்ணெய் தடவி அது அதுக்கப்புறம் தான் சமைக்க முடியும்.
ஓ, இப்போ நம்ம சமையல் பாத்திரத்தை கல்லுல செஞ்சு வாங்குற மாதிரி அதுக்கு சீசனிங் பண்ற மாதிரி இதுக்கும் பண்ணணும்.
அந்த ஆமாம், இது சீசனிங் பண்ணணும். க கருங்கல் சட்டி, கல் கல் சட்டி இருக்குல்ல, அதுவும் சீசனிங் பண்ணணும்.
ஆ
அதேமாதிரி மண் மண் சட்டியும் சீசனிங் பண்ணதுக்கப்புறம் தான் அதோட டெம்பர் ஏற்றி தான் நம்ம சமைக்க முடியும். மண் வாசம்லாம் போனதுக்கப்புறம் தான் செய்ய முடியும்.
ஆஹா.
இது அந்த வேலையெல்லாம் இந்த கருஞ்சோலை சட்டியில் இல்லை.
ஓ, இதுவே எல்லாம் பார்த்துக்கோ.
போனோம், ஆமாம், இதெல்லாம் இது டெம்பர் ஆகிடுச்சு. இப்போ போனோடனே சமைக்கலாம்.
ஆ
இது வந்து சாப்பாடு சட்டி. இது அரை கிலோ சைஸு தான் இருக்குது சாப்பாடு.
ஆ
இது எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஒரு கிலோ வரைக்கும் சமைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வானல், வானலில் இது சின்ன வானல், மூணு சைஸான வானல் இருக்குது.
ம்.
இது அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ வரைக்கும் வானல் இருக்குது. இதேமாரி இந்த மீன் குழம்பு சட்டி, இது சின்ன சட்டி.
இது மீன் குழம்பு சட்டி.
இதுக்கு இது மீன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே செய்யலாம். இது எல்லாமே செய்யலாம். இது செய்யும் இந்த சட்டியெல்லாம் நல்லா வெந்து நல்லா சவுண்டோடு இருக்கும். இதெல்லாம் சட்டி வந்து ஒரு நாள் சூளை வைக்கிறது. இது அஞ்சு நாள் அப்படியே புழுங்கி அது உள்ளே டெம்பர் ஆகி அதுக்கப்புறம் தான் பிரிப்பாங்க.
அஞ்சு நாள்.
அஞ்சு நாள் அப்படியே சூளையிலேயே இருக்கும், அதுக்கப்புறம் தான் பிரிப்பாங்க.
ஆஹா.
இது நாட்டு விளக்கு, இதுவும் மண் விளக்கு தான். ஆனால் இது அச்சில் செய்யறது. சின்னதுலேருந்து எல்லா அவன் கோயிலுக்கு இது ஒரு மணி நேரம் எரியும். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்தோம்னா இது பெரிய விளக்கு. இது இதுலேயே சைஸ் வாரியாக இருக்குது. ஐம்பது மில்லி, நூறு மில்லி, அஞ்சு திரி விளக்கு. இதுலேயே சிமினி விளக்கு. இதுலேயே கண்ணாடி சிமினி போட்டு ஆறு மணி நேரம் தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சிமினி ஆறு மணி நேரம் தொடர்ந்து எரியும்.
ஆறு மணி நேரம் எரியும். ஆஹா.
அந்த காலத்தில் சிமினி விளக்குன்னு லாந்தல் விளக்கு இருக்குல்ல, அதே டைப்பில் இதில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு சிமினி, கண்ணாடி சிமினி வச்சுட்டிங்கன்னா ஆறு மணி நேரம் எரியும்.
ஆமாம்,
தொடர்ந்து ஆறு மணி நேரம் எரியும், அணையாது. இது திருக்கோடி விளக்கு, கோயிலில் வைக்கிறதுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க திருக்கோடி விளக்கு.
கோயில் எல்லாம் முன்னாடி வச்சிருப்பாங்க. ஆஹா.
இது அஞ்சு லிட்டர் வரைக்கும் இருக்குது திருக்கோடி விளக்கு.
அஞ்சு லிட்டர் வரைக்கும் இருக்கு.
அஞ்சு லிட்டர் வரைக்கும் இருக்குது தீபத்துக்கு. இது கோயில் வேண்டுதல். இது குதிரை. இது உண்டியல். உண்டியல் இந்த டைப்பில் உண்டியல் இருக்குது. இது இப்போ நாய் உண்டியல்.
இது உண்டி இல்லைங்களாண்ணா?
ஆ, இது உண்டியல்.
இது பொம்மைன்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை உண்டியல் தான் பணம் போடுறது.
ஆஹா.
இது குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்கன்றதுனால இந்த சைஸில் செஞ்சு வாங்கிட்டு வர்றது.
ஆ சூப்பர்.
இது ஊறுகாய் ஜாடி, பீங்கான் ஜாடி.
ஆஹா. இதுண்ணா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது இப்போ குழந்தைங்க இந்த சம்மர் சீசனில் பெயிண்டிங் கிளாஸாக ஹாபி ஐடியாஸுக்கு போவாங்க.
ஆஹா.
அது பெயிண்டிங் பண்ணுறதுக்காக இந்த ஜாடி, பெயிண்ட் பெயிண்டிங் ஜாடி, இதில் டிசைன் பண்ணி பெயிண்ட் அடித்து இதை டிசைன் பண்ணி வரைவாங்க. வீட்டில் ஷோக்கு வச்சுக்கிறதுக்காக.
டம்ளர் மாதிரி இருக்கேண்ணா.
டம்ளர், இது வந்து லஸ்ஸி டம்ளர்னு, இது வந்து முந்நூறு எம்எல் பிடிக்கும். லஸ்ஸி முந்நூறு எம்எல் தண்ணியும் வச்சுக்கலாம்.
முந்நூறு எம்எல்
இது லஸ்ஸியும் மோரும் ஊற்றிக்கலாம். மோருக்கு வச்சா மோர் கூலிங், அந்த வெய்ய காலத்துக்கு மோர் வாங்கிட்டு போவாங்க மோருக்கு.
மோர் அது மாதிரி நம்ம
இப்போ இப்போ நம்மகிட்ட பூந்தொட்டி எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இது சின்ன தொட்டி குரோட்டன்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. இதுலேருந்து ஒரே அடி தொட்டி வரைக்கும் இருக்குது. நம்ம கீழே எல்லாம் வச்சுருக்கோம். இதுலேயும் எல்லா ஒரு ஷேப்பும் மாறும். இது தருமபுரிலேருந்து வர்றது இந்த ஷேப்பில் வருது.
ஆஹா
உருண்டையாக ஓவல் ஷேப்லேருந்து வர்றதும் இருக்குது. அது வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றது, அதுவும் நம்ம ச கடையில் இருக்குது.
நம்ம வேணும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
டிசைன் என்ன குடோனில் எல்லாமே இருக்குது. கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எந்தெந்த சே உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து பார்த்தா இருக்கிற எல்லா கலெக்ஷனும் காமிப்பீங்க.
இது கண்டி கண்டிப்பாக காமிப்போம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருள். புத்தர், சிவன், இந்த யானைங்க, இதுவும் புத்தர் தான். இது கோயில் வேண்டுதலுக்கு வைக்கிற ஆண் உருவு பெண் உருவு. இது ஆண் உருவு, இது ச இது பெண் உருவு. சைஸ் வாரியாக அவங்களுக்கு தேவைக்கேற்ப வாங்கிக்கிறது. இது வீட்டில் வைக்கிற ஐஸ்வர்யம் பானை, பூஜை ரூமில் வைக்கிற. நம்ம புது வீடு போகும்போது அன்னைக்கு மட்டும் நம்ம பரு அரிசி பருப்பு வச்சு சாமி கும்பிடுவோம். இல்லைனாலும் நமக்கு வந்து அன்னம் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்னு கோ சாமிகிட்ட வேண்டுறதுக்காக அரிசி பருப்பு உப்பு மூணும், இதில் அஞ்சும் கிடைக்கும் மூணும் கிடைக்கும். இது ஐஸ்வர்யம் பானைன்னு பேர். இது ஐஸ்வர்யம் பானை.
ஐஸ்வர்யம் பானை. இது என்னன்னா ஒரு ஏதோ குதிரை பொம்மை மாதிரி இருக்கு.
இது பசு. இது ஆ பசு கோயில் வேண்டுதலில் வைப்பாங்க.
பசுவா? ஓ, இதுதான் பசுவா?
பசுவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு குலதெய்வத்துக்கு வேண்டுவாங்க, முனிப்பனுக்கு வேண்டுவாங்க.
ஆஹா. ஆ.
அந்த முனிப்பண்ணை நோம்பி போடும்போது பண்டிகை போடும்போது இது நாங்கள் வண்ணம் வர்ணம் அடித்து வெள்ளை அடித்து அழகாக எங்களுக்கு வர்ணம் தீட்டி கொடுப்போம்.
ஆஹா.
இது வேண்டுதல். இதே இது வந்து அணையா விளக்கு. வீட்டு வாசலில் மார்கழி மாதம் எல்லா நாளும் வைக்கிறதுக்கு அணையா விளக்கு.
ஆ. ஆ.
உள்ளுக்குள்ளே விளக்கு வச்சா காற்றுக்கு அணையவே அணையாது அணையாது.
அணையாது.
இது எல்லா ஷேப்லேயும் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
தேங்காய் மாதிரி ஒன்று இருக்குது.
ஆமாம், தேங்காய் மாதிரி இருக்குது. இது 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 வீட்டில் அலங்காரமாக என்ட்ரன்ஸில் இது லேடி குடம் வச்சிருக்கிறது என்ட்ரன்ஸு ஆ நைட்டில் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
நம்ம லைட்டுக்கு பதிலா இது மாதிரி நைட் டைம்ல விளக்கு வச்சுக்கலாம். பானைங்கள்ல வந்து இந்த கலர் அடிச்சு கொடுக்குற அந்த ஒரு இதையே நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணீங்கிற மாதிரி.
ஆமாம், அதாவது வியாபாரம் அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கொஞ்சம் வர்ணமாக கொடுக்கலாம், மக்களுக்கு ஜனங்களுக்கு ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முத முதல்ல பா பொங்க பானைக்கு வர்ணம் தீட்டி முத அந்த காலத்துலலாம் பெரியவங்க வந்து அந்த பானையில் வெள்ளை கோடு போட்டு தருவாங்க.
ஆ. ஆமா, சுண்ணாம்பு மாதிரி ஏதோ போட்டு கொடுப்பாங்க.
அது சுண்ணாம்பு மாதிரி போட்டு கோடு போட்டு தருவாங்க.
ஆ.
இப்போ நான் வந்து அதை வர்ணம் பண்ணி அழகாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நியூஸ் பேப்பர் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பர்லையும் நம்ம கடையை வந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. காரணம் என்னென்னா அழகாக வரைய தெரியும் அப்படிங்கிறதுனால கலர் அது அழகாக பண்ணித்தரோம். சைஸ் அரை கிலோலேருந்து குழந்தைங்க விரும்பி நூறு கிராம் கூட்டாஞ்சோறு ஆக்குறவங்களுக்கு கூட வர்ணம் தீட்டி கேட்குறாங்க, அதுவும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ.
அஞ்சு கிலோ வரைக்கும் காலேஜு ஆஃபீஸுக்கு வைக்கிற பொங்கல்.
ஆஹா. சரிண்ணா, இப்போ வந்து நம்ம நார்மலாக வீட்டுக்கெல்லாம் கலர் பெயிண்ட்லாம் அடிச்சு கொடுக்குறோம்.
ஆ
இப்போ ஒரு சிலர் நாங்கள் பார்த்தேன் என்னன்னா, அந்த கட்சி கொடி மாதிரிலாம் நிறைய அடிச்சு கொடுக்குறீங்க.
ஆ அதுவும் இருக்குது. கச்சிப்பானை ஒரு சிலர் கேட்பாங்க.
ஆஹா. நான் கீழே இருக்கு.
கச்சிப்பானை சூரிய பொங்கல் ஆ கீழே இருக்குது.
ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய அடிச்சு தரீங்களா?
ஆ நிறைய அடிச்சு தரோம்.
இப்போ எந்த கட்சிக்காரன் கேட்டாலும் நீங்கள் அது மாதிரி.
கட்சி எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் செஞ்சு தரோம். அவங்களுக்கு வந்து கட்சி அவங்க அந்த அந்த கட்சியில் இருக்காங்க, பொங்க வைக்கிறாங்க அப்படின்னா அது இது சூரிய கட்சின்னா சமத்துவ பொங்கல்னாலும் சூரியனை போட்டு கேட்பாங்க, அது சூரிய கட்சி.
ஓகே ஓகே. ஆ.
இலை கட்சின்னா இலை போட்டு கேட்பாங்க, அது செஞ்சு தரோம்.
ஆ. ஸோ இப்போ வந்து அவங்க கட்சி சார்பாக ஏதோ பண்ணுறாங்க, அதுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் அது ரிலேட்டட் எல்லாம் பண்ணி தருவீங்க.
ஆ அது கண்டிப்பாக செஞ்சு தரோம். ஆ எந்த கட்சிக்குனாலும் சரி நம்ம செஞ்சு தரோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. வந்துட்டே இருக்கலாம் போல.
நிறையா இருக்குது. இதுலேயே தண்ணி வாட்டர் பாட்டில் வந்திருக்கு.
ஆ.
வாட்டர் பாட்டில் இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும் வாட்டர் பாட்டில்.
ஆஹா.
இதுக்கப்புறம் இங்கே கொழு பொம்மை, இதெல்லாம் கொழு பொம்மை ஐட்டம்.
ஓ, பூஜை ரூம்ல அது மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாம், கொழு பொம்மை வைக்கிறதுக்காக உண்டான ஐட்டம் அந்தந்த சீசனில் அந்தந்த ரேக்கில் வச்சு சேல்ஸ் பண்ணுவோம்.
ஆஹா.
இது கொழு பொம்மை ஐட்டங்கள் வைக்கிறது. இது ஐஸ்வர்யம் பானை வைக்கிறோம்.
ஆஹா.
நீங்கள் கடைக்கு வாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் கொழு பொம்மை சீசனில் கொழு பொம்மைலாம் நம்மகிட்ட தெரிவித்து தரோம்.
ம். ஆ, இப்போ நமக்கு இதை தவிர குடோன் ஒன்று பெருசாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆ, குடோன் பெருசாக இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குது.
அதில் எல்லாமே இருக்குன்னு சொல்லிருக்கீங்க.
இது கடை பத்துக்கு பத்துங்கிறதுனால கடையில் இருக்குது.
ஆ, நான் இப்போ அதிகமாக எல்லா பொருளும் வைக்க முடியல.
குடோனுக்கு கடைக்கு வாங்க, எல்லாமே குடோனுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் என்ன தேவையோ உங்களை ம திருப்திப்படுத்தி அனுப்புகிறோம். எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இதோட பயன் என்னங்கிறத புரிஞ்சு இதுக்கு வர்றாங்க இயற்கைக்கு.
ஆ,
என்ன சி சித்தா ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட வந்து மண்பானையில் சமைக்க சொல்கிறாங்க, மண்பானையை வந்து ம தண்ணி குடிங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ இருக்க ம ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுதான் அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அதனால தான் அப்போ இருந்த மக்களுக்கும் இப்போ இருக்க மக்களுக்கும் அந்த வாழ்நாள்லாம் டிஃப்ரெண்ட்லாம் இதுல மாதிரி தான். ஆ, எல்லாம் இயற்கையோட ஒன்று இருந்து இயற்கையில் கிடைக்கிறத சாப்பிட்டு இயற்கையாக நம்ம இருக்கிறத வச்சு பண்ணுறது.
சாப்பிட்டு ஆமாம் ஆமாம், உலோகங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நோயும் உற்பத்தி ஆனது.
ஆ,
அதுதான் இயற்கையாக இருந்தோம்னா நம்ம எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மக்கிட்ட இப்போ ஆன்லைன் டெலிவரி இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணும், மண்பானையில் என்ன சம்மந்தப்பட்ட சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் உங்களுக்கு சமை என்ன சமையலுக்கு எதுக்காக வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா அது நாங்கள் வாட்ஸ்அப் காலில் ஃபோட்டோஸ் போடுறோம், சைஸஸ் போடுறோம், எவ்வளோ ஹை ஹைட்டு வெயிட்டு பிரெத்து எல்லாமே சைஸ் போடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அதேமாதிரி மைக்ரோவனில் வைக்கிறதுக்கும் எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு பத்து இன்ச்சு மூணு சைஸில் மைக்ரோவன் வரும். அந்த மூணு இன்ச்சு சை மூணு சைஸும் மைக்ரோவனில் வைக்கிறதுக்கும் நம்மகிட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. அது எல்லாமே ஆன்லைனில் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஆன்லைனில் வாட்ஸ்அப் காலில் வாங்க, சைஸஸை காமிக்கிறோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி வீடு வீடு தேடி வந்துடும் உங்களுக்கு, வித்தவுட் எனி டேமேஜ். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி பண்ணித்தருவோம் வித்தவுட் எனி டேமேஜ். கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். Okay, thank you. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க மக்களுக்கு நன்றி. இது வருங்காலத்தை இன்னும் என்னென்ன புதுசாக தயாரிக்கிறோமோ அதெல்லாம் வீடியோவில் வரும். வந்து க கடைக்கு வந்து வாங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க, வாங்கி பயன்பெறுங்க. மண்பானையை சமைச்சு ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you thank you. Super, நான் நல்லா பேசுனீங்க.